ஆ பகவான வானா சாமி.
சிரிக்கட்டா? உன்னை பார்த்து நான் பரிதாபப்பட்டா நீ இருக்க மென்மேலும் வளருவ.
ஆமா
நீ சொல்லுகிற வார்த்தையிலும் நான் கூறுகின்ற பதிலிலும் அதுலதான் இருக்குது. உன்னை பார்த்து சிரிக்கிறதா இல்ல முறைக்கிறதா?
மானா சாமி, நீ எப்படினாலும் நினைச்சு, ஆனா சிரிக்க மட்டும் வேணாம் சாமி.
உன்னை பார்த்து சிரிக்கட்டா முறைக்கட்டா?
நான் என்னைக்கும் உன் கூடயே இருக்கணும். ஆ
உன்னை படைச்ச நேரம் எங்கேயாவது போயிருக்கலாம்டா.
என்னமோ. ஆ ஆண்டவா, யாரு சாமி?
மாதவா, என்னை பெற்றவர் யார் தெரியுமா? கண்ணன் அவதாரத்தில் என்னை என்ற தாய்.
ஆ சொல்லு பார்க்கலாம்.
எல்லாம் போட்டுட்டேன்டா.
தேவகிக்கு நான் பிறந்தேன். அது மாதவா.
ஆண்டவா,
என்னை பெற்றவரா
யார் யாரு சாமி? ஆண்டவா,
மாதவா தாயாரே,
என்ன சொல்றீங்க?
தேவகியோ மாதவா பெரும மாதா.
ஆண்டவா சொல்லு சாமி.
மாதவா, என் தாயார் கண்ணன் அவதாரத்தில் என்னை பெற்றவர்.
ஆஹா ஆஹா,
எனக்கு மொத்தம் மூணு அம்மா ரெண்டு அப்பா.
இருக்கும் உடம்பு பாடி கேட்டு பார்த்தா அப்படித்தான் இருக்குது. ஆ கோமாளி பாடி கம்மியாக்குதா? ஆ
மாதவா,
ஏம்மா இது ஜோக் அடிக்கூடாது நாடகம், அதனால தான் வாய முன் கட்டுப்பாடாட கிடக்குறேன்.
அந்த அம்மா தான் என்னை சொன்னிச்சா? மாதவா,
என்ன சாமி?
உன்னை போல நானும் ஒரு தாய்க்கு பிறந்தவன் தான்.
இல்ல சாமி, வாய்ப்பு இல்லை.
ஏன்
நான் சொல்லல, அவங்க சொல்றாங்க. ஒரு தாய் பிறந்திருந்தா இப்படிப்பான்னா
அப்பா அப்பா, நான் அடிக்கிறவன்ல.
ஆ ஆமா சாமி, அதனால தான் இப்போ வாங்கி நான் வலிச்சு நக்கிக்கணும் இப்பதான்.
எனக்கு இப்பொழுது தோணுகிறதே, என் ஞானத்தினால் அறிந்த பொழுது உன் மனைவியாகப்பட்டவள் வேறொரு ஆடவனோடு படுத்திருக்கிறாள் போல இருக்கிறதே.
என்ன? ஏய் ஐயோ சாமி, மானா அவளை வேற அவளை கூட போய் விட்டுரு சாமி. எங்க எங்கரா
ஒரு ஆடவனோடு படுத்திருக்கிறாள்.
என்ன காரணம்?
ஆமாண்டா, நீ கூத்தாட வந்துட்ட, உன் மனைவி இன்னொரு ஆடவனோடு படுத்திருக்கிறா பஞ்சனையில.
ஆ சாமி, நான் இவ தந்தா கூட சரி, எங்க வீட்டுக்காரி எங்கிட்ட இருக்கிற மாதிரியே பண்ணு சாமி.
மடையா, தப்பா நினைக்காத.
ஆ
உனக்கு பிறந்தது ஒரே மகன் தான், ஆண் பிள்ளை.
ஆமா ஆமா.
அவனுக்கு சின்னஞ்சிறு வயது.
ஆமா.
இப்ப தாயார் இடத்துல கட்டி அணைச்சு பால் குடிச்சிட்டு இருக்கிறான்.
ஆஹா,
அதத்தான் சொன்னேன்.
இது விளக்கமா சொல்லக்கூடாது சாமி, நான் வேற மாதிரி நினைச்சுக்கணும். உடனே ஓடி போயிட்டு ஐயோ வேற ஒருத்தங்கிட்ட படுத்துருங்கிறான்னா நான் என்ன நினைப்பேன்?
நீ என்ன நினைச்ச? அழுவாதடா மாதவா.
ஆண்டவா, யாரு?
யார் யார் தெரியுமா? என் தாயார் தேவகி ரோகிணி,
ஆஹா, தாயார்
தேவகி ரோகிணி. என் தந்தையார் வசுதேவ சக்கரவர்த்தி.
வசுதேவமூர்த்தி.
வசுதேவ சக்கரவர்த்திக்கு தேவகி ரோகிணிக்கும் நான் சிறையிலே பூத்த சின்ன மரம் எட்டாவது குழந்தை கண்ணனாக பிறந்தவன் நான்.
ஏய், நீங்கள் தானா சிறையில் புத்த சின்ன மலரா?
நான் தான்
ஆகட்டு சாமி.
எட்டாவது குழந்தை கண்ணனாக ஜனித்தேன். எனக்கு ஏன் தெரியுமா மூணாவது தாய் யாருன்னு சொன்னேன்?
என்ன காரணம்?
நான் குழந்தையாக பிறக்கும் பொழுது என் தாயோடு உடன் பிறந்த தாய் மாமன் கஞ்சன் கஞ்சனை கொல்வதற்காக பிறந்த இந்த கண்ணன்.
ஏய், என்ன காரணம்?
ஏய், ஒன்றல்ல இரண்டல்ல, பெற்ற தாய் தந்தை என்று பாராமலே சிறையில் அடைத்து தனக்கு தானே மகுடத்தை சூட்டி கொடுங்கோல் ஆட்சி புரிந்தவன் ராஜகம்சகன்.
என்ன சாமி? ஏய், ஆஹா, ஏய், ஏய், ஆஹா, ஆஹா,
அப்படி கொடுங்கோல் ஆட்சி புரிந்தாலும் அவனை வதைப்பதற்காகவே எட்டாவது குழந்தை கண்ணனாக பிறந்தேன்.
பிறந்து ஏய் ஓரிடம், ஏய் சரி, ஆஹே, ஏய்,
நான் பிறந்தது ஓரிடம், நான் வளர்ந்தது ஓரிடம். தேவகிக்கு நான் பிறந்து ஆயர்பாடியிலே யசோதை அம்மன் வீட்டிலே நந்தகோபன் மனையிலே என் தாயாகப்பட்டவள் வளர்த்தவள் யசோதை.
ஆஹா, ஆகட்டும்.
என்ன?
யசோதம்மா, ஏய், ஆஹா, வளர்ந்த போது
ஆமா, இப்படிதான் யசோதை இடத்தில் நான் வளர்ந்து என் தாய்மாமன் கஞ்சன் கம்சகனை கருவிருத்தேன்.
ஆஹா,
இப்படிதான் எனக்கு மூணு அம்மா ரெண்டு அப்பா.
பரவாயில்லைங்க. எனக்கு அப்படி இல்லாத போச்சு.
ஏன்
எனக்கு ரெண்டு மூணு அப்பா இருந்தா நல்லா இருந்திருக்குன்னு.
ஜெய், அம்மா இருந்தா தப்பு இல்லப்பா, ரெண்டு மூணு அப்பா இருந்தா தான் தப்பு.
ஆ ஆ, அது வேறையா? சரி, உனக்கு எப்படியா?
அதுதான் எனக்கு மூணு அம்மா ரெண்டு அப்பா.
பரவாயில்ல, என்னையும் சேர்த்துக்கு சாமி.
ஏய்,
இல்லைங்க, சேர்த்து சொல்லுங்கன்ற.
அப்படி நான் கண்ணனாக பிறந்து பூமி பாரத்தை தீர்ப்பதற்காக டேய்.
ஆ ஆ
துரியோதனாதிகளுக்கும் பாண்டவர்களுக்கும் பகை என்று ஏற்பாடு செய்து பத்து எட்டு பதினெட்டு நாள் பாரத போர் உண்டு செய்து எட்டு லட்சத்து எண்பத்தி நூறு ஆயிரம் சதுர்மைல் கொண்ட குருச்சேத்திர பீடத்திலே பதினாறாயிரம் காதபுஷ்பம் இருந்த
ஏய் செய்தி செய்தி ஆஹா
குட்டி பேபி
குருச்சேத்திரத்திலே சட்டை
ஏய்
அங்கேயே போய் உட்காந்துக்க போ.
உற்பணம் செய்து பதினெட்டு நாள் பாரத போரை முடித்து இந்த பூமா தேவியுடைய இடுக்கத்தை தீர்த்து பூமா தேவிக்கான சகலத்தையும்
செய்தி முடித்து திருத்தி ஏய்
உட்காந்து நம்ம எத்தனை உட்காருவான்.
முடிச்சேன்.
ஆகட்டும் சாமி.
சேனாசன்யமெல்லாம் அழிஞ்சது.
ஆஹா
இதோடு ஒன்பதாவது அவதாரம் முடிஞ்சது.
ஆஹா ஏய் ஆஹா
முடிந்தாலும் பத்தாவதாக அவதாரம் கலியுகமானது பிறக்கப் போகிறது.
இப்பொழுது ஆகட்டும் கலியுகம்.
என்ன பிறக்க போகுது? கலியுகம்.
ஏய் டேய் டேய் கமலங்கடா ராஜா, தொண்டையெல்லாம் எரியுதுடா.
டேய்,
ஏய்
அதுக்கு அவங்கள என்ன பண்ண சொல்ற?
கம்முன்னு படுங்கடான்ற.
ஏன்னா படுக்கிற கடை இவ்வளவு செலவு பண்ணி கூத்து விட்டுருக்காங்க. ஏன்டா தண்ணி போடுறா போடுறா தண்ணிய
அவங்க படுக்கிறவங்க படுக்க. ஆ நாம எங்க போடுறது?
போடுற போடுறா தண்ணி தண்ணி போடுறா தண்ணி போடுறா.
எழுங்கடா
தண்ணி போடுறா.
எழுங்கடா எழுங்கடா எழுங்கடா.
டேய், இந்த ஒன்பதாவது கண்ணன் அவதாரம் முடிந்தவுடன் கலியுகம் பிறக்க போகிறது.
ஆஹா ஆஹா ஆமாம்மா.
கலியுகத்தில்
ஏய் கம்முன்னு கண்ணா
நான் இப்ப எங்க இருக்கிறேன்?
எங்க இருக்கிறீங்க?
தெய்வ உலகத்தில் இருந்தேன். ஒன்பதாவது அவதாரம் முடிந்தவுடனே உலகத்தில் இருக்கும் பொழுது சிவன், விஷ்ணு, பிரம்மா மும்மூர்த்திகள் மூவர்.
ஆமா ஆமாங்க.
மூவரிலே முனிவர் எல்லாம் ஒரு நாள் தினத்தில் என்ன செய்கிறார்கள்?
ஆஹா
தேவர்களிலே யார் சிறந்தவர்?
எவன் பெரியவன்?
ஏன்னா மரியாதை இல்லையா?
எவரு பெரியவர்?
ஏன் உனக்கு அடி இல்லாத இருக்குது.
இல்லைங்க, யாரு பெரியவர்?
பாப்பாங்க,
யாரு பெரியவங்க?
இவன் மொய்ய மொய்யன்னு நிக்கிறான். அவனுக்கு ஒண்ணு சுடு சுடுன்னு கொடு.
சுடு சுடு.
போடுறா, சுடு சுடுவா போடுறான்.
அங்க போ.
போடுற பெஸ்ட் தெரியும்.
எந்திரிட போல அங்க போய் உட்காரு.
அவன் முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறேன்.
வந்தாரா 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 வந்தாரா.
ஏ
அங்க போ.
படிக்க மாட்டல வாடா.
எந்திரிக்கிட்ட சொன்னா எந்திரி எந்திரி எந்திர எந்திர போ.
எதுக்குடா அடிக்கிற?
சாமி என்ன சொன்னாரு?
சுறு சுருன்னு இருக்கணும்.
சுரு சுருன்னுங்க முன்னாடி போடுறான்னாரு.
கூத்த பாருங்க, உனக்கு போய் வேண்டி போய்.
கை
அப்பதான்டா சுறுசுறுப்பா இருப்ப.
எவன் படுத்துனுங்கிறான்னா அவனுக்கு சுறு சுருன்னு போடு.
அங்க போடுறதா? அப்ப சாமி உனக்கு சொல்லலையா?
எனக்கு சொல்லற மூஞ்ச வச்சா ஏறி.
மாதவா, தெய்வலோகத்தில் மும்மூர்த்திகள் மூவர் இருந்தாலும் முனிவரெல்லாம் நினைக்கிறார் தேவரில் யார் சிறந்தவர்?
ஆஹா ஆ
முனிவரில் யார் உகந்தவர், மூத்தவர் யாரு அப்படின்னு முனிவர்களுக்குள்ள அப்படி நடக்கும் பொழுது தபோஞானிகள் யார் சிறந்தவரா இருப்பாரு அண்ணா அண்ணா
ஓ யாரு? ஆஹா, அப்படி ஒரு போட்டி. ஏய் ஆஹா, அண்ணா கொஞ்ச நேரம் கம்முன்னு. ஆ ஏய்
அப்படின்னு ஆலோசி பார்க்கும் பொழுது கடூரமான தவம் புரிந்து யாகத்திலே மூத்தவராக திகழ்ந்தவர் யாரு?
சரி. ஏய்
பிறகு மகாமுனிவர்.
பிறகு மகாமுனிவர் என்னமோ சொன்னீங்கல்ல, அவன் என்னமோ பிரபுதேவ முனிவர்ன்றான்.
பிறகு மகாமுனிவர். அப்படி பிறகு மகாமுனிவராகப்பட்டவர் திகழ்ந்த உடனே முதல் முதலாக சத்தியலோகம் செல்கிறார்.
ஏய் ஆஹா சரி.
சத்தியலோகத்தில் நம்மளே முகுந்த முனிவர், நம்மளே சிறந்தவர் ஆகிட்டோம் யாகத்துல, நம்ம யாராவது நம்முடைய பாதத்தை படுகிறாரா என்று சத்தியலோகம் போறாரு.
ஏய் ஆமா என்று சொல்லி ஆஹா ஏய்
சத்தியலோகம் போன உடனே பிரம்மனும் கலைவாணியும் சப்ரகுட மண்டபத்தில் இருக்கிறாங்க.
ஏய் ஏய்
அப்படி இருக்கும் பொழுது இப்பேற்பட்ட பிறகு முனிவர் வந்திருக்கிறேன் என்று பாராமல் படிக்கு பிரம்மனும் கலைவாணி இப்படி இருக்கிறீரே, இதற்கு மேலே பிரம்ம தேவனுக்கு உலகத்திலே எங்குமே ஆலயம் இல்லாமல் போக கடவுள் என்று சாபத்தை கொடுத்தார்.
ஏய் சரி. ஏய் சபா ஆஹா
அடுத்தபடியாக கைலங்கிரி போறாரு.
ஏய் போறாரு.
போன உடனே சிவனும் பார்வதி இருக்கிறார்.
ஆஹா இருக்கிறாரு.
நீயும் முனிவன்.
ஆமா.
அண்ணா அண்ணா சத்தம் போடாது குடிங்கண்ணா. அப்படி கைலாயத்திற்கு சென்ற உடனே என்ன நடந்தது?
ஏய் ஆஹா என்ன
நீ ஒரு முனிவன், நான் படியளக்கும் பரமன், உன்னை நான் மதிக்க வேண்டுமா என்று பரமனுக்கு ஒரு மம்மதை.
முனிவர் கர்த்தா அம்மா.
அதை பார்த்த உடனே பிறகு முனிவர் என்ன செய்கிறார்?
ஆஹா என்ன?
அடே சண்டாளா பரமசிவனே, மும்மூர்த்திகளிலே மூவர் என்று திகழ்கிறதால உனக்கு இவ்வளவு தாங்குற கருவமா?
ஏய் அம்மா.
இதற்கு மேலே உன்னை பூலோகத்தில் யாவருமே சிவனுக்கு என்றும் ஆலயம் இருக்குது, ஆலயம் இருந்தாலும் சிவனுக்கு ரூபம் கிடையாது.
ஆஹா ஏய் அம்மா இருந்தாலும் கண்டிப்பாக எப்படி
எப்படி இருப்பாரு? எப்படா இருப்பாரு சிவன் கோயில்ல?
இப்படி இருப்பார்?
இப்படி இருப்பாரா?
ஆமா, அது உங்களுக்கு தானே தெரியும்.
இப்படி என்ன? இதற்கு மேலே சிவனாகப்பட்ட உனக்கு உலகத்தில் பூலோகத்தில் யாவரும் லிங்க வடிவாக வழிபடட்டும் என்று சாபத்தை கொடுத்தார்.
லிங்க வடிவத்துல.
ஆமா, அதனாலதான் பூலோகத்திலே சிவபெருமானுக்கு லிங்க வடிவம்.
ஏய் லிங்கம்.
ஆமா, மூன்றாவதாக எங்கு வந்தார்? வைகுந்தம் வந்தார்.
ஏய்
வந்து இந்த இந்த நாராயணனை சந்திக்கிறார். நான் அப்ப என்ன செஞ்சிட்டு இருந்தேன்?
சாமி.
ஆளிலை பேர் ஆளிலை மேல் பள்ளி கொண்டிருந்தேன்.
ஏய் சரி.
நான் படுத்துக்கிட்டு இருந்தேன்டா.
ஆஹா
அப்பொழுது லட்சுமி ஆகப்பட்டவள் அருகாமையில் அமர்ந்து கொண்டிருந்தார்.
ஏய் ஆகட்டும்.
அமர்ந்திருக்கும் பொழுது என்னை யாரென்றே தெரியாமல் படிக்கு யாரா இருந்தாலும் உள்ள வரவங்க எப்படி வந்து கேட்டுட்டு வரணும்?
ஏய் ஆஹா ஒரு கதவை தட்டிட்டு வரணும்.
எப்படி வரணும்?
கதவை தட்டிட்டு வரணும்.
அப்படி அல்ல.
ஆ ஏய்
பிறகு முனிவராகப்பட்டவர் யாரொன்று துவாக துவார பாலகரை யாவற்றார்கள் இருக்கும் பொழுதும் மதியாமல் படிக்கு ஏழு வாசலை தாண்டி உள்ளே வந்தார்.
சரி. ஆஹா அப்படி வருகிற போது ஏய்
வந்த உடனேதான் சற்றேனும் என்னை மதிக்காமல் படிக்கு இருக்கிறாயே நாராயணா அப்படியே என்று என் மார்பீது ஒரே உதை உதைத்தார்.
ஆஹா ஆகட்டும் சாமி.
இந்த நாராயணன் என்று பாராமல் என் மார் மீது உதைத்தார்.
ஆ சரி, என்ன செஞ்சீங்க?
அப்படி உதைத்த உடனே நான் என்ன செய்தேன்? சுவாமி பிரகுமுனிவரே, நீங்கள் வருவது வருகையை நான் காணாமல் விட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள், என்னை உதைத்தீரே சுவாமி, உங்களுக்கு பாதம் மீது நோகுகிறதா அப்படின்னு போய் அவர் காலை பிடிச்சேன்.
ஆ ஏய் ஏய் ஆஹா ஏய் அப்படி பிடிக்கிற போது ஆ
பிடிச்ச உடனே மூன்று லோகமும் வந்தேன். சத்தியலோகத்திற்கு போன பிரம்மதேவன் மதிக்கல, கைலாயத்திற்கு போன சிவபெருமான் மதிக்கல.
ஆகட்டும், மதிக்கல, ஏய் ஏய் மதித்து ஆமா சொல்லி ஆஹா ஏய்
ஆனா வந்த உடனே உன்னை உதைத்தாலும் என்னை மதித்து என் பாதத்தை பிடித்தாயப்பா அப்படி என்று சொல்லி எனக்கு சாபம் அளிக்கவில்லை, நல்வரம் கொடுத்தார். ஆனா அந்த இடத்துலதான் என் குடும்பம் குட்டையானது.
என்ன சாமி, என்ன காரணம் சொல்லுங்க சாமி.
என்னானது தெரியுமா? ஒரு முனிவராகப்பட்டவர் நாராயணனுடைய மார்பில் உதைத்தார் என்று சொல்லி என் தேவையாகப்பட்ட லட்சுமி என்ன செய்தால், அமர்ந்திருக்கக்கூடியவள் ஒரு முனிவன் உதைத்து விட்டான் என்று சொல்லி கோபித்து விட்டு அவளுடைய தாய் வீடு சென்று விட்டார்.
ஆஹா ஏய் ஆஹா அம்மா
அது மட்டும் இல்லாம குழந்தைவேல் அண்ணா அவருடைய சொத்திலிருந்து நமக்காக அன்பளிப்பு செய்துள்ளார்.
ஏய் அம்மா ஏய்
அவருடைய குடும்பம் சீரும் சிறப்போடு வாழ எல்லாம் அல்ல ஆண்டவனை பிரார்த்திக்கின்றோம்.
ஆஹா ஆகட்டும், அப்படி ஆகட்டும்.
அப்படி கோபித்துக் கொண்டு என் தேவியாகப்பட்டவள் எங்கு வந்திருக்கிறாள்?
ஏய் எங்க சாமி?
பூலோகத்துக்கு வந்திருக்கிறார்.
ஆஹா
பூலோகத்துக்கு வந்தவள ஒரு புருஷன் பொண்டாட்டி இல்லாத இருக்க முடியுமா?
ஆ ஏங்க அடுப்பு இல்லாத விறகு இருக்காது, விறகு இல்லாத அடுப்பு இருக்காது.
இருக்காது, இருக்காது.
கண்டிப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து தாக்கணும். ஆ
வயிற்றுக்கு என்ன சாப்பிட்ட?
வகுத்துக்கு இட்லி சாப்பிட்டுங்க சாமி.
அதனாலதான் அறிவா பேசுறேன்.
ஆமாங்க, ரெண்டு இட்லி குஷ்பு இட்லி மாதிரி இருக்குது. ஆ ஆ
அப்படி பூலோகத்திற்கு சென்று விட்டால் என் தேவையாகப்பட்ட லட்சுமி.
ஆ ஆ எங்க சாமி?
நான் இப்ப எங்க போகணும்? வைகுந்தத்திலிருந்து பூலோகம் போகணும்.
ஏய் பூலோகம் போகணுமா?
எதனால?
என்ன காரணம்?
என் பொண்டாட்டி இல்லாத நான் இருக்க மாட்டேன்
ஓ,
அப்படின்னு நான் பூலோகம் வந்து யாவற்றால் இன்னல்களும் நான் ஆசைப்பட்டேன்.
அதனால பூலோகம். சரி. ஆ
எங்கு தேடினாலும் என் தேவியை பார்க்கலாம்னு நினைப்பேன்.
ஆ
அங்க இருக்கிற மாதிரி இருப்பா, அப்படியே மறைஞ்சிடுவான். இந்த இன்னலெல்லாம் கஷ்டப்பட்டேன். ஆனா பூலோகம் வந்தாலும் யாருக்கா இருந்தாலும் பசிக்குமா பசிக்காதா?
ஆ கண்டிப்பாங்க, யாருக்கா இருந்தாலும் பசிக்குங்க.
பசிக்கும்.
ஆ
எனக்கு அன்னம் என்றே இல்லாமல் படிக்கு நான் அமர்ந்திருந்த இடத்துல ஒரு புத்து வளர்ந்திருந்தது.
அப்படி வளர்கிற போது
அப்படி வளர்ந்த உடனே ஆஹா, எம்பெருமான் நாராயணாகப்பட்டவர் பசி என்று வாடுகிறாரே, இவருக்கு ஏதாயினும் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி பிரம்மதேவன் என்ன செய்கிறார்?
சொல்லி என்ன?
பிரம்மதேவனாகப்பட்டவர் காமதேனு பசுவாக மாறுகிறார்.
ஆஹா ஏய் காமதேனு பசுவாக ஏய் ஆஹா
என்ன செய்கிறார்? மாறுறாரு. சிவபெருமான் என்ன செய்கிறார்? ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நந்த நந்தகோபனாக மாறுகிறார்.
ஆமா.
அப்படி இடையர் இடையர்களாக மாறி இருவரும் வந்தார்கள்.
மாறி ஆஹா.
வந்து என்னை சுத்தி புத்து இருந்து பத்தி அந்த கன்னி புத்து, அந்த கன்னி புத்துக்குள்ள தினமும் நான் பசியாறுவதற்காக நான் அமர்ந்திருக்க இடத்திலிருந்து கன்னி புத்துல அந்த பால் சுரந்து மடிப்பால் சுரந்து உள்ள ஊத்துது.
ஆமா. ஆஹா. ஏ ஆஹா. ஆகட்டுங்க.
அப்படி ஊத்திய உடனே அந்த பாலை குடித்து குடித்து என் தேவியுடைய ஞாபகத்திலே நான் இருந்தேன்.
ஆ ஆஹா.
இருக்கும் பொழுது அந்த பூலோகத்தில் இருக்கக்கூடிய மன்னனாகப்பட்டவன் என்ன செய்கிறான்?
என்ன?
நம்ம நிலத்துல ஆயிரத்தி எட்டு பசு இருக்குது.
ஆமா.
பசு மந்தைகள் இருந்த போதும் ஒரு பசு மட்டும் பில்லு என்ன போட்டாலும் பால் மட்டும் ஏன் கறக்கல, என்ன செஞ்சிருக்கோம் அப்படின்னு பார்க்கும்போது, ஆமா, அப்படி பார்க்கும்போது அருகாமையில் இருந்த யாவற்றவர்கள் பார்த்து தினமும் பசுவாகப்பட்டது போகிறது, ஒரு கன்னி புற்றுக்குள்ளே தானாக மடி சுரந்து பாலை ஊற்றுகிறது அப்படின்னு சொன்ன உடனே அங்கிருந்து வந்தான் மன்னன்.
ஆ என்ன காரணம் ஆ அப்படி ஒரு சந்தேகம். ஆ ஆஹா. ஏ ஆஹா. ஆமா. ஆஹா. மன்ன ஆ
வந்த உடனே இருந்த ஆயுதத்தினால கன்னி புற்றினே ஓங்கி அடித்தான். ஓங்கி அடித்த தருணத்திலே என்ன நடந்தது தெரியுமா?
சரி சொல்லு பகவானே.
ஓங்கி அடித்த உடனே புற்று உடைந்து என் நெற்றியிலே அடித்து எனக்கு ரத்த மலையாக கொட்டியதப்பா.
ஆஹா. ஆண்டவா,
ரத்த மலையாக கொட்டியது.
அப்படி கொட்டிக்கிற போது ஆமா,
கொட்டுகிற பொழுது எனக்கு பூலோகத்தில் இருப்பது என் தாய் யார்? யாரு?
யாரு சாமி?
எங்க அம்மா, என் தாய்.
ஆ ரெண்டு பேரும் சொன்னேன் சாமி.
டேய், இப்ப பூலோகத்தில் என் அம்மா யாரு?
ஆ யாரு சாமி?
பவளமாலை.
பவள மாலையா?
சொல்றா,
பவள மாலை. ஆ ஆ
பவளமாலை. அப்படி என் தாயாக இருந்தாலும் நான் இப்பொழுது எங்கிருக்கிறேன்?
ஆ எங்க கேற?
திருவந்தி மலையிலே இருக்கிறேன்.
ஆகட்டுங்க ஆகட்டுங்க. ஆ
என்ன மலை?
என்னமோ சொன்னீங்கல்ல, திருவண்ணாமலையில இருக்கிறியா?
ஓ ஆண்டவா,
திருப்பி சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏ உன்கிட்ட பேச முடியாதுடா சாமி.
தூங்குறவனுக்கு இன்னொரு டைம் சொன்னாதான் நல்லா இருக்கு.
திருவந்தி மலை,
திருவந்தமலை அதேதாங்க.
திருவந்தி மலையிலே நான் அமர்ந்திருக்கிறேன்.
ஆ
அப்படி அமர்ந்து இருந்த போதிலும் திருவந்தி மலைதான் காலப்போக்கில் இப்ப திருமலையானது.
ஆமா, அதுக்குதான் நான் திருவண்ணாமலைன்னு கேட்டா சொன்னேன் இல்லையா?
அப்படி திருவந்த மலையில நான் இருந்தாலும்,
ஆ
ஆனா நான் தினந்தோறும் இருக்க இடத்துல எனக்கு தினமும் ஒரு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்குது.
ஆஹா. என்ன சத்தம் சாமி?
என்னை வந்து காண்பாரா, என்னை வந்து சேர்வாரா, அரிமோன நாராயணா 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 நாராயணங்கிற சத்தம் மட்டும் எனக்கு கேக்குது.
ஆஹா. ஏய் ஆஹா. ஏய் என்னன்னு தெரியல சாமி.
என்னவா இருக்கும்? இன்னைக்கு என்னன்னு தான் பார்க்கணும்.
அப்படியா?
அதனாலே சிறிது நேரம் இருக்கலாம்.
ஏய் ஆஹா.
மீண்டும் அந்த